அனுமதியற்ற மனைப்பிரிவு, அன்ஆத்தரைஸ் லேஅவுட்டு. இது உங்களுடைய அனுமதியற்ற மனைப்பிரிவு வந்து ஹாக்கால ஹில் ஏரியா கன்சர்வேஷன் அத்தாரிட்டி, அதாவது மலைதள பாதுகாப்பு குழுமம், அதான் ஹாக்காங்கிறது. இந்த HACA AREA வில் உங்களுடைய அனுமதியற்ற மனைப்பிரிவு அமைந்தால் எவ்வாறு நீங்கள் வந்து மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் விண்ணப்பளிக்கணும்? ஃபஸ்ட்டு மைன்ஸு, அதாவது வந்து கனிம வளத்தில் வந்து தடையில்லா சான்று, அந்த துறையோட த தடையில்லா சான்று. செகண்டு ஃபாரஸ்ட் என்ஓசி, வனத்துறையிடமிருந்து தடையில்லா சான்று. இது ரெண்டாவது. மூணாவது வந்து வருவாய் கோட்டாட்சியர் ஆர்டிஓ, ரெவன்யூ டிவிஷனல் ஆஃபீஸர், அவர்கிட்ட இருந்து ஒரு என்ஓசி, தடையில்லா சான்று. இந்த மைன்ஸு, ஃபாரஸ்ட்டு, ஆர்டிஓ மூன்று துறையிடமிருந்து தடையில்லா சான்று பெற்று நீங்கள் வந்து நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் உங்களுடைய அனுமதியற்ற மனைப்பிரிவுக்கு HACA AREA வுக்கு நீங்கள் விண்ணப்பம் அளிச்சீங்கன்னா உரிய பரிசீலனை செய்யப்பட்டு உங்களுக்கு வந்து அனுமதி பெற்றுக்கொள்ளலாம்.